கீழே விழுந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. கீழே விழுந்ததுலேருந்து ஆனால் ராஜ மரியாதை எல்லாம் கையில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, ஜாலியாக இருக்குது. அதாவது ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கும், when life give you gives you lemon make லெமனேடுன்னு. ஆனால் அதை நான் மாற்றி சொல்கிறேன், when life lives gives you lemon make lemon pickle. அவ்வளோதான். என்னங்க அது? ஒன்றும் கிடையாது. எல்லா கஷ்டமும் வரதான் செய்யும். கீழே விழுவீங்க, இதெல்லாம் சகஜம் அப்பான்ன மாதிரி விட்டுறணும். அரசியலில் இதெல்லாம் சகஜம் அப்பான்னா நம்ம நடக்கிறோன்னு இருந்தால் காலையில் இருந்தால் அவ்வளோதான் செய்வோம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? விடுங்க. காலை போனோமா, அந்த கட்டை போட்டோமா, ரெண்டாவது கட்டு போட்டாச்சு. இந்த பக்கத்தில் ஸ்நாக்ஸ் இருக்குது, இந்த வாக்கர் இருக்குது, இந்த ப்ரோட்டீன் பவுடர் எல்லாத்தையும் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். புக்ஸு எல்லா விதமான புக்கும் பக்கத்தில் வச்சுருக்கேன் படிக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா ஒன்றும் கிடையாது. இது பாருங்க, இதெல்லாம் ஆறு மாதமாக படிக்காமல் வச்சுருந்தது இப்போ தான் முடிச்சிருக்கேன். அடுத்தது எடுத்திருக்கேன். கிராட்டிடியூட் எழுதுறதுக்கு நோட் புக் வச்சுருக்கேன். ஏசி ரிமோட் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு புக்கு இருக்குது. எல்லாம் வச்சுட்டு ஜாலியாக உட்காந்துருக்கேன். இன்னும் எத்தனை நாள் தெரியாது, பரவாயில்ல. கீழே விழுந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. கீழே விழுந்ததுலேருந்து ஆனால் ராஜ மரியாதை எல்லாம் கையில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, ஜாலியாக இருக்குது. அதாவது ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கும், when life give you gives you lemon make லெமனேடுன்னு. ஆனால் அதை நான் மாற்றி சொல்கிறேன், when life lives gives you lemon make lemon pickle. அவ்வளோதான். என்னங்க அது? ஒன்றும் கிடையாது. எல்லா கஷ்டமும் வரதான் செய்யும். கீழே விழுவீங்க, இதெல்லாம் சகஜம் அப்பான்ன மாதிரி விட்டுறணும். அரசியலில் இதெல்லாம் சகஜம் அப்பான்னா நம்ம நடக்கிறோன்னு இருந்தால் காலையில் இருந்தால் அவ்வளோதான் செய்வோம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? விடுங்க. காலை போனோமா, அந்த கட்டை போட்டோமா, ரெண்டாவது கட்டு போட்டாச்சு. இந்த பக்கத்தில் ஸ்நாக்ஸ் இருக்குது, இந்த வாக்கர் இருக்குது, இந்த ப்ரோட்டீன் பவுடர் எல்லாத்தையும் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். புக்ஸு எல்லா விதமான புக்கும் பக்கத்தில் வச்சுருக்கேன் படிக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா ஒன்றும் கிடையாது. இது பாருங்க, இதெல்லாம் ஆறு மாதமாக படிக்காமல் வச்சுருந்தது இப்போ தான் முடிச்சிருக்கேன். அடுத்தது எடுத்திருக்கேன். கிராட்டிடியூட் எழுதுறதுக்கு நோட் புக் வச்சுருக்கேன். ஏசி ரிமோட் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு புக்கு இருக்குது. எல்லாம் வச்சுட்டு ஜாலியாக உட்காந்துருக்கேன். இன்னும் எத்தனை நாள் தெரியாது, பரவாயில்ல. அடுத்தது பார்த்திங்கன்னா மிட் டே ஸ்நாக் வந்திருக்கு. வாட்டர் ஆப்பிள், கொய்யாப்பழம், மிளகாப்பொடி. சூப்பரில். இன்னும் ஈவினிங் பார்த்திங்கன்னா காஃபியா டீயா அப்படின்னு கேட்பாங்க, அது சொல்லணும். அப்புறம் ஈவினிங் தான் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கெலாம் வந்து நான் வந்து வெளியில் போய் உட்காரலான்னு முடிவு பண்ணிட்டேன். சேர் எடுத்து போட சொல்லியிருக்கேன். ஈவினிங் நல்லா காற்றடிச்சிச்சின்னா அப்படியே காற்றாட வெளியே உட்காந்து இயற்கையை ரசிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்.